ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, தஞ்சாவூர் பெரிய கோயிலில் குடிகொண்டிருக்கும் இந்த வராகி அம்மா என்னுடைய பாதத்தை தொட்ட உனக்காகவே எல்லா வகையிலும் ஆசீர்வதித்து உனக்கான நல்லதை உன் வீட்டில் கொடுக்க வந்திருக்கேன். இனிமே நீ எப்போதும் எதை தேடியும் அலைய வேண்டாம். எல்லாமே தானாக உன்னை தேடி வரும்படி உனக்கான ஆசீர்வாதங்களை இப்போதே நான் கொடுத்துட்றேன். உனக்கு வேண்டியதையெல்லாம் கொடுத்து உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்ற நான் வந்த பிறகு இனிமே நீ எதை நினச்சும் கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய 3 விஷயங்கள் என்னன்னா, உன்னை சுற்றி இருக்கும் சில விஷயங்களை சரியாக அமைச்சுக்கிட்டினாலே போதும். முதல்ல உன் கூடவே உன் வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடிய உன்னுடைய உடலை நல்லபடியாக ஆரோக்கியமாக பேணி பாதுகாக்க கற்றுக்கோ. உன் உடம்பை நீ எந்த அளவு ஆரோக்கியமாக வச்சுக்கிறியோ அந்த அளவுக்கு உன் மனசும் இளமையாய் புத்துணர்ச்சியோட புது தெம்போட வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். உன் வாழ்நாள் முழுவதும் உன்னுடன் இருக்க போகும் இந்த உடலை நீ எந்த அளவுக்கு கவனத்தோட பேணி பாதுகாக்கிறாயோ அந்த அளவுக்கு நீ நினச்ச காரியங்களை உன்னால் செய்யவும் ஜெயிக்கவும் சாதிக்கவும் முடியுமென் செல்லமே. உன் உடலுக்கு அடுத்தபடியாக நீ பாதுகாக்க வேண்டியது உன்னுடைய மனசை. ஏன்னா உன் மனசுல பலவிதமான எதிர்மறை எண்ணங்களும் நேர்மறை எண்ணங்களும் சுற்றி சுற்றி வந்து உன்னை ஆட்டி படைக்கவும் ஆக்கிரமிக்கவும் முயற்சி செய்யும். நீ எந்த எதிர்மறை எண்ணங்களிலும் மனசை செலுத்தாம நேர்மறையாக நல்லதாக நினைக்க பழகு. உன்னை சுற்றி இருக்கிற பல மனிதர்களும் இந்த சமுதாயமும் சமூகமும் யாரும் எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் உன் மனசுல பயத்தை உண்டாக்கினாலும் கூட நீ மனசை எப்போதும் நேர்மறையாக வைத்து கொள்ளும்போது இந்த எல்லா எதிர்மறையையும் தாண்டி நேர்மறையா நிச்சயமா உன்னால் ஜெயிக்க முடியும். உன் உடம்பு உன் மனசு இது ரெண்டையும் தவிர்த்து இன்னும் நீ வாழும் இந்த சமுதாயத்தின் மீதும் கொஞ்சம் அக்கறையை வச்சுக்கோ. சமூகம் எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன, கூட இருக்கவங்களுக்கு என்னானா எனக்கு என்ன, நான் மட்டும் நல்லா இருக்கணுன்ற அந்த எண்ணம் உனக்குள்ள வர வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு உன்னால இந்த சமூகத்துக்கு எந்த கெடுதலும் கேடும் நடக்காத வண்ணம் சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்ட பிள்ளையாக உன்னுடைய செயல்களை நீ சிறப்பாக வச்சுக்கும் போது அதன் மூலமா உனக்கான நல்லது நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. நீ உன் கவலையை பற்றி எதுவாக இருந்தாலும் என்னிடம் பகிர்ந்து கொள்ளும்போது உன் குறைகளையெல்லாம் நிவர்த்தி செஞ்சு உன்னை நிறைவாக நல்லபடியாக இந்த வராகியம்மா வாழ வைக்கிறேன். உன் கோபத்தையும் வருத்தத்தையும் வலிகளையும் வேதனைகளையும் குறைகளையும் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கு நிறைவான நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் கொடுக்க போறேன்.
உனக்குள் நம்பிக்கை எனும் ஒளியை ஏற்படுத்தி கொடுக்க இந்த வராகி அம்மா இருக்கும்போது நீ ஒருபோதும் கலங்காதே. நீயே யோசிக்காத பல விஷயங்களை உன் வாழ்க்கையில உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்க திட்டம் போட்ட பிறகுதான் என்னுடைய பாதத்தையே தொட சொன்னேன். என் பாதத்தை தொடுவதின் மூலமாக நீ முழுசா என்னை சரணாகதி அடைஞ்சிட்டதாக அர்த்தம். என் பாதம் சரணடைந்த உனக்கு எல்லா சந்தோஷங்களும் தானாக வந்து சேரும்படி இந்த வராகி அம்மா உனக்கான ஒரு அற்புத வாய்ப்பை கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையில எதை எப்போது நடத்தி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். இப்போது சரியானபடி உனக்கான விஷயங்களை சிறப்பாக சந்தோஷம் கிடைக்கும்படி செய்ய போறேன். சகல ஐஸ்வர்யங்களையும் சந்தோஷங்களையும் உனக்கு கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கொஞ்சம் பொறுமையாக இருந்தீனா எல்லாமே பெருமை கொள்ளும் விதத்தில் உன் வாழ்வில் நடந்து முடியும் என் செல்லமே. உன்னை சுற்றி இருக்கிறவங்க என்ன பேசுகிறாங்கன்னு நீ பார்க்காத. உயர்நிலையை அடைவதற்கும் உச்சத்தை தொடுவதற்கும் நீ நேர்மையாகவும் தன்னம்பிக்கையாகவும் முயற்சி செஞ்சினா கண்டிப்பா இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி முடிப்பேன். சில காலமாகவே உனக்குள் இருந்த மன போராட்டத்திற்கெல்லாம் இப்போது விடை கிடைப்பதற்கான நேரம் வந்துருச்சு. எது வேணும்னு என்னை வேண்டி கேட்டாயோ அது அனைத்தையும் உனக்கு அள்ளித்தர்றதுக்கு தயாராயிட்டேன். நீ மன நிறைவோட மகிழ்ச்சியோட என் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தயாராகு. கூடிய சீக்கிரம் உன் மனம் விரும்பும் மங்கள செய்தி உன்னை தேடி வரும். உன் மனசுக்கு பிடிக்காத விஷயங்களாக நடந்து கொண்டிருந்த உன் வாழ்க்கையில இனி எல்லாத்தையும் உனக்கு பிடிச்ச விதமாக நல்லபடியாக நடத்தி கொடுக்க நான் வந்துட்ட பிறகு இனிமே எதற்காகவும் கவலை கொள்ளாதே, பயப்படாதே. இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதத்தோடு உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கும். நான் எப்போதும் உன்னை கைவிட மாட்டேன். என் ஆசீர்வாதத்தோடு அனைவராலும் மதிக்கப்படும் குழந்தையாக நீ மாறப்போற. எல்லாரும் பாராட்டும்படியும் எல்லா விதத்திலும் உனக்கு பெருமை சேரும்படியும் இந்த வராகி அம்மா என் ஆசீர்வாதங்களை உனக்கு கொடுத்துட்டேன். ஒரு மாசத்துக்கு முன்பாக ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு என்னிடம் வேண்டி கேட்டாயல்லவா? நீ கேட்டது கொஞ்சம் தாமதம் ஆயிருந்தாலும் இப்போது அதை நடத்தி கொடுக்க தான் போறேன். இன்று இரவோடு இரவாகவே உன் எதிர்பார்ப்புகளையும் ஏமாற்றங்களையும் சரி செஞ்சுட்டு நாளைக்கு விடியலை உனக்கான நல்விடியலாக மாற்ற வந்திருக்கேன். உன் வீட்டில் உனக்கான நல்லதை நீ ஆசைப்பட்டது போலவே நான் நடத்தி முடிக்கிறேன். நீ நினைத்த விஷயங்களெல்லாம் வெற்றிகரமாக நடக்கும்படி உனக்கான வாய்ப்பை தர வந்து விட்டேன். உனக்கு இருக்கிற கஷ்டமும் கவலைகளும் எல்லாமே இன்றோடு தொலைஞ்சு போகும். இனிமே உனக்கு நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கைய இந்த வராகி அம்மா கொடுத்துட்றேன். உன் பலவீனங்கள் அனைத்தையும் நீக்கி உன்னை பலமான ஆளாக மாற்ற வந்திருக்கேன். பரிபூரணமாக உனக்கு என்னுடைய ஆசீர்வாதங்களை கொடுக்க நான் வந்த பிறகு இனி நீ எதை நினச்சும் கவலைப்பட வேணாம். உன்னால் எல்லா சூழ்நிலைகளையும் தைரியமாக சமாளித்து எதிர்த்து போராடி ஜெயிக்க முடியும். எப்போதும் எங்கும் எவ்விடத்திலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன்னு நம்பு. கண்டிப்பா உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைத்து அழகு பார்ப்பேன். உன்னை அசைத்து பார்ப்பது என்னை அசைச்சு பார்க்கறதுக்கு சமம்தான். யார் உனக்கு எதிராக கெடுதல் செஞ்சு உன்னை அழிக்க நினைத்தாலும் அது என்னை அழிக்க நினைப்பதற்கு சமம். என்னை அழிக்க நினைச்சா அது முடியுமா? நிச்சயமா முடியாது. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ இருந்தீனா உனக்கான நல்லது அனைத்தையும் இந்த வராகி அம்மா நானே நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. ஒரு விஷயம் வேணாம்னு முடிவெடுத்துட்டீன்னா அதில் பிடிவாதமாக இருக்க கற்றுக்கோ. அடுத்தவங்க கேட்குறாங்க, அடுத்தவங்க விரும்புகிறாங்க, அடுத்தவங்க கெஞ்சுறாங்கன்றதுக்காக உனக்கு பிடிக்காத விஷயத்தை நீ செய்யணும்னு எந்த அவசியமும் இல்லை. உன் வாழ்க்கையை நீ வாழும் இந்த காலத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தருணமும் வாழ்க்கை உனக்கு ஏதாவது ஒரு புது விஷயத்தை கற்றுக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நல்லதையும் கற்றுக் கொடுக்கும், கெட்டதையும் கற்றுக் கொடுக்கும். கெட்டதையெல்லாம் மறந்து கடந்து நல்லதை மட்டும் ஏற்று அனுபவிக்கும் பிள்ளையாக நீ இரு. மறப்போம் மன்னிப்போம்னு சில விஷயங்களை மறந்துக்கிட்டு சில பேரை மன்னிச்சுக்கிட்டு எல்லாவற்றையும் தாண்டி வர பழகு. உனக்கு நடக்க வேண்டிய நல்லது அனைத்தையும் இந்த வராகி அம்மா நடத்தி தர்றேன். உன்னிடம் உரிமையோடு சண்டை போட்டவங்க, உன் நேரத்தை கேட்டு கோபப்பட்டவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க உன் மேலே நிஜமாவே அக்கறையோடு இருக்கிறாங்களான்னு பாரு. சில பேர் உன் மீது உண்மையான அன்போடும் பாசத்தோடும் அக்கறையோடும் இருப்பதாலேயே கூட உன்கிட்ட உரிமையாக சண்டை போட்டு கோவப்பட்டு பேசுகிறவங்களா இருப்பாங்க. அவங்கள உன் கூட வச்சுக்கலாம். ஆனால் ஒரு சிலர் உன் மேலே எந்த அன்பும் பாசமும் இல்லாமல் பொய்யானவர்களாக பாசம் இருக்கிறது போல வேஷம் போட்டு நடிப்பவர்களாக நீ என்ன சொன்னாலும் உன்னை குறை சொல்லாமல் திட்டாமல் எதுவுமே சொல்லாமல் உன் கூடவே இருப்பாங்க. அப்படி நீ என்ன செய்தாலும் கண்டுகொள்ளாத கெட்டவர்களை உன் கூட வச்சுக்கிறத விட நீ செய்கிற சரி தப்பை எடுத்து சொல்லி உனக்கு நல்லது நினைக்கக்கூடிய உன் மேலே அக்கறை இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களை உன் கூட வச்சுக்கிறதின் மூலமாக உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் என் செல்லமே. உனக்கு யாரையாவது பிடிச்சு அவங்க உன் மேலே அன்பு காட்டலைன்னா அதுக்காக நீ வருத்தப்படாதே. அதற்கு பதிலாக உன் அன்பை பெறக்கூடிய தகுதி அவர்களுக்கு இல்லைன்னு நினச்சி ஒதுங்கி போக தயாராகு. உனக்காக நீ தோளில் சாய்ந்து அழுகுவதற்கு தோள் கொடுக்க யாருமே இல்லை. நீ அழுதினா உன் கண்ணீரை தொடச்சி விடுறதுக்கு விரலுமே இல்லைன்னு நீ வருத்தப்பட்டதை புரிந்து கொண்டுதான் இரண்டுமாக நான் இருக்கிறேன் என சொல்லி இந்த வராகி அம்மா உன்னை அள்ளி அரவணைக்க ஓடி வந்திருக்கேன். நிச்சயமா உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கையில நீ நினைச்ச விஷயங்களை நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். எனக்குன்னு யாருமே இல்லை, நான் எதுக்காக தான் இந்த வாழ்க்கையை வாழணுமோன்னு இப்பொழுது இந்த இரவு நேரத்தில் கவலைப்பட்டு கேள்விகளோடு தூங்காம வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத.
எல்லா இரவுகளையும் தாண்டி வெளிச்சத்தை விடியலை கொண்டு வரும் நானே உன் வாழ்க்கைக்கும் ஒரு விடிவு காலத்தை கொண்டு வருவேன். என்னால் முடியலையே, என் வாழ்க்கையை என்னால் சமாளிக்கவும் முடியலை, சந்தோஷமாக வாழவும் முடியலையேன்னு நீ உன்னுடைய தலைவிதியை நினச்சி நொந்துக்கிட்டு இருக்கிறனால தான் உன் கண்ணீரை தொடச்சி கவலைகளை போக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காக இந்த வராகி அம்மா ஓடோடி வந்திருக்கேன். உனக்கு பின்னால் பேசுபவர்களுக்கு நீ காது கொடுத்து கேட்டினா உன் வாழ்க்கையில் நீ முன்னால் போகவே முடியாது. அதனால் உனக்கு பின்னால் பேசுபவர்களையும் உன்னை பற்றி புறம் பேசுபவர்களையும் தப்பாக பேசுகிறவங்களையும் எதையுமே காது கொடுத்து வாங்காம நீ முன்னேறி செல்வதில் மட்டும் குறிக்கோளாக இருந்துக்கோ என் செல்லமே. ஒரு மனிதன் வாழும்போது ஆட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா யாரையும் மதிக்காமல் ஆணவத்தோடு நான் தான் எல்லாங்கேன்ற மாதிரி பேசிக்கிட்டும் தெரிஞ்சுக்கிட்டும் இருந்தானா அவன் சாகும்போது கூட்டம் குறைவாகவே இருக்கும். ஒரு மனுஷன் வாழ்க்கை எப்படி வாழ்ந்தான்றதுக்கு அவன் மறைஞ்ச பிறகு கூடுற கூட்டத்தின் மூலமாக பதிலை தெரிந்து கொள்ளலாம். எப்போதும் உன்னுடைய செயல்களோ உன்னுடைய வார்த்தையோ யாரையும் கஷ்டப்படுத்தாத அளவுக்கு, யாருக்கும் கெடுதல் நினைக்காத அளவுக்கு நீ நடந்து கொள். ஒரு மனிதன் வாழ்க்கையில எப்படி வேணாலும் தவறு செய்யலாம், தப்பு செய்யலாம். ஆனால் அதை திருத்தி கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன்னை அலட்சியம் செய்பவர்களிடம் மறுபடியும் திரும்ப திரும்ப தேடி போய் அன்பு காட்டாதே. யார் உன்னை பெருசாக உயர்வாக மதிக்கிறாங்களோ, யார் உனக்கு மரியாதையை கொடுக்குறாங்களோ அவர்களிடம் மட்டும் நீ அன்பாக நடந்து கொண்டால் போதும். உனக்காக யாருமே இல்லையே, என்னடா இது வாழ்க்கை இவ்வளவு கஷ்டமாக இருக்கே, பிரச்சனையாக இருக்கே, தனிமையில் இவ்வளவு நம்ம துக்கப்படுறோமேன்னு நீ வருத்தப்பட வேணாம். உனக்காக என்றும் உறுதுணையாக இந்த வராகி அம்மா இருப்பேன்ற அந்த எண்ணமும் நம்பிக்கையும் எப்போதும் உனக்குள்ள இருக்கட்டும். உனக்கு எவ்வளவு கோபம் வந்தாலும், ஆத்திரம் வந்தாலும், வருத்தம் வந்தாலும் வார்த்தைகளை விட்டு விடாதே. முடிஞ்ச அளவுக்கு பேசுகிற வார்த்தைகளை யோசிச்சு பேசு. ஒரு மனிதனை நாலு அடி அடித்தா கூட கொஞ்ச நேரத்தில் அந்த வலி அவன் உடம்பை விட்டு போயிடும். ஆனால் அவன் மனசை காயப்படும்படி வார்த்தைகளை பேசுனினா அந்த வார்த்தை அவன் மனசில் வலியையும் வேதனைகளையும் வாழ்நாள் முழுவதும் கொடுத்துக்கிட்டு அந்த வார்த்தைகளை ஞாபகப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். அதனால தான் எப்போதும் பார்த்து பேசுன்னு சொல்கிறேன். இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கிறதுக்கு பதிலாக என் அம்மா அப்பா வீட்டிலேயே நிம்மதியாக அவங்க கைக்குள்ளேயே இருந்திருக்கலாமே நினைக்கிற அளவுக்கு இப்போது வாழ்க்கையும் இந்த உலகமும் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் கூடிய சீக்கிரமே இந்த வராகி அம்மா அனைத்தையும் சரி செஞ்சிடறேன். இப்போது இந்த இரவு நேரத்தில் நீ எதை நினச்சி தூங்காமல் வருத்தப்படுறன்றது எனக்கு நல்லா புரியுது. தினமும் இரவு நீ தூங்காமல் தவிக்கிற இரவுகளை எல்லாம் இப்போதே ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து உன் கஷ்டத்துக்கான கடைசி இரவாக இது இருக்கும்படி பார்த்துக்கிறேன். நாளைய விடியல் முதலாகவே இனி உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக இருக்கும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையை எப்போதும் நீ மகிழ்ச்சியாக வாழ முயற்சி செய். வாழ்க்கை உனக்கு மறு வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்காதுன்றத நீ புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்லமே.
கோபத்தை காட்டுறதா இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக கோபப்படுற, பாசத்தை காட்டுறதா இருந்தாலும் அளவுக்கு மிஞ்சி பாசத்தை காட்டுற, அன்பை கொட்டுற. கோபத்திலும் பாசத்திலும் யாரும் உன்னை மிஞ்சவே முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு இப்படி எதையுமே அளவுக்கு அதிகமாக செய்யாதே. எதுவுமே நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அளவோடு இருந்தாதான் அது அமிர்தமாகவே இருக்கும். சில சூழ்நிலையில் நீ எதையும் பேசக்கூடாதுன்னு பேசாமல் கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கிறது எனக்கு தெரியும். ஆனால் ஒரு சில மனிதர்கள் நீ அமைதியாக இருக்கிறதாலேயே உன்னை ஏமாளினும் உனக்கு பேச தெரியலனும் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நீ பேசி பிரச்சனைகளை வளர்க்க வேணான்னு பொறுமையாக போவது இந்த வராகி அம்மா எனக்கு நல்லா புரியுது. உன்னுடைய பொறுமைக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் உன்னுடைய நடத்தைக்கும் நல்ல செயல்களுக்கும் சேர்த்து தான் உனக்கான நல்லதை செய்வதற்காக ஓடோடி வந்திருக்கேன். உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுத்து உன் வாழ்க்கையில் வெற்றியை தர வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. இனிமே நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். இந்த நவநாகரிக கலியுக காலத்தில் விலை மதிக்க முடியாத பாசங்கள் கூட வெறும் அலைபேசியோட முடிஞ்சு விடுது. அன்பையும் பாசத்தையும் எழுத்துக்கள்லையே காட்டிடுறீங்க, வார்த்தைகள்லையே பேசி முடிச்சிடுறீங்க. உண்மையான அன்பையும் பாசத்தையும் மனிதர்களை தேடி போய் நேரில் வெளிப்படுத்தக்கூட முடியாத அளவுக்கு, நேரமில்லாத அளவுக்கா உங்கள் வாழ்க்கை மாறிடுச்சு. நீ மனசு வச்சினா எல்லாமே முடியும் என் செல்லமே. எதை பற்றியும் யாரை பற்றியும் தேவைக்கு அதிகமாக தெரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான் நீ நிம்மதியாக வாழ்வதற்கு சரியாக இருக்கும். உனக்கு யாரை பிடிச்சாலும் கூட அல்லது யாரையும் பிடிக்காட்டியும் கூட யாரிடமும் அளவுக்கு அதிகமாக நெருங்கி பழகாதே, போகாதே. எப்போதும் எல்லாமே ஒரு அளவோடு இருந்தால் உன் வாழ்க்கை அழகானதாக இருக்கும். அன்பாக பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் 1000 மாத்திரைக்கு சமம். முடிஞ்ச அளவுக்கு நீ எல்லார்கிட்டையும் அன்பாக பேசும்போது அது அவர்களது மனக்காயங்களுக்கும் உடல் காயங்களுக்கும் கூட ஒரு மருந்தாக இருக்குன்றதை புரிஞ்சு அன்போடு பேச பழகு. சின்ன வயசுலேருந்து உன் வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் நடந்திருந்தாலும் கூட, எல்லாத்தையும் நீ ஞாபகம் வச்சுக்கிட்டு இருந்தாலும் கூட, இப்போது நீ வாழும் வாழ்க்கையில் நேற்று என்ன நடந்தது, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம என்ன நினச்சோன்னு மறக்கிற அளவுக்கு உன் வாழ்க்கை மாறிவிட்டதை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. எவ்வளவோ எப்போவோ நடந்த விஷயங்களையெல்லாம் ஞாபகம் வச்சிருக்க நீ இப்போது செய்ய வேண்டிய வேலையை மறந்து விடாதே. உன் கடமையை கண்ணும் கருத்துமா கவனமாக செஞ்சீனா நிச்சயமாக ஜெயிக்க முடியும்.